நாம் வந்து தீபம் ஏற்றுறப்ப இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். சும்மா ஏற்றக்கூடாது. நல்லா இது க்ளீன் பண்ணிவிட்டு, நம்ம வருஷம் வருஷம் ஏற்றுவோம்ல, அதனால வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தான் இதை ஏற்றணும். நல்லா கழுவி காய வச்சிடணும். முத நாளே கழுவி காய வச்சுட்டு சுற்றிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம விளக்கேற்றுவோம். இன்றைக்கி கார்த்திகை தீபங்கிறனால நம்ம வந்து எத்தனை தீபம்னா ஒத்தப்படையில் ஏற்றணும். அதாவது அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, இருபத்தி ஒன்று இந்த மாதிரிலாம் ஒத்தப்படையில் தான் ஏற்றணும். வாசல் படிக்கட்டில் நான் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறேன், இன்னும் ஏற்றலை. அதாவது திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே தான் நான் வந்து தீபம் ஏற்றி வைப்பேன். இது மாதிரி நாம் தீபம் ஏற்றுறப்ப ஒத்த விளக்காக ஏற்றாமல் ரெட்டை விளக்காக ஏற்றணும். இங்கே பாருங்கள், நான் ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். கீழே ஒன்று வச்சுருக்கேன், மேலே ஒன்று வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ரெட்டையாக தான் ஏற்றணும். ஒத்த படையில் நம்ம எப்போதுமே விளக்கு ஏற்றக்கூடாது. நம்ம எப்போதுமே விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி விளக்குக்கு கீழே சாணி வைப்போம் அந்த காலத்தில். இப்போ வந்து நம்ம அது கிடைக்காதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி வாழை இலையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. மழை பெய்கிறதுனால மழை பெய்யுது, அதனால் நான் வந்து இன்றைக்கி எப்போதும் இங்கெல்லாம் வைப்போம் விளக்கு, வைக்க முடியல. வாசலில் மட்டும் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். நம்ம நிலப்படியிலலாம் வைக்கலாம். எல்லார் வீட்லேயும் எத்தனை நிலப்படி இருக்கோ எல்லா நிலப்படியிலையுமே வைக்கலாம். நம்ம எங்கள் வீட்டில் ரெண்டு நிலப்படி இருக்கிறதுனால நான் ரெண்டு நிலப்படியில் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.